1998ஆம் ஆண்டு நடைபெற்ற கோவையில் நடைபெற்ற அந்த குண்டுவெடிப்பு காரணமான அல்லுமா இயக்கத்தின் தலைவர் பாஷா சற்று முன் உயிரிழந்ததாக அவரது உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த 1998ஆம் ஆண்டு அப்போதைய பாஜக தலைவராக இருந்த அத்வானி பிரச்சாரத்திற்காக கோவை வருகை புரிந்தார். அவர் வருவதற்கு முன்பு கோவை நகரில் மட்டுமே 18 இடங்களில் தொடர் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்தன. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற கலவரத்திலும் மொத்தமாக 55க்கும் மேற்பட்டோர் பலியானார்கள். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். குறிப்பாக பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய பகுதிகள், அதே போல மருத்துவமனை, மேலும் அத்வானி வரக்கூடிய அந்த பாதை முழுவதுமே அடுத்தடுத்து குண்டு வெடித்தது. இந்த தொடர் குண்டு வெடிப்பில் அதிர்ஷ்டவசமாக அத்வானி அவர்கள் உயிர் தப்பினார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து இதற்கு காரணமான அல்லுமா இயக்கம்தான் என்பதை கண்டறிந்த தமிழக போலீசார் அல்லுமா இயக்கத்தின் நிறுவனரான SA பாசா, அவரது மருமகன்கள் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். மேலும் அந்த இயக்கத்தை சேர்ந்த பல நூற்றுக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டு இன்றும் சிலர் சிறையில் இருந்து வருகிறார்கள், சிலர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள், சிலர் பரோலில் வெளியே வந்த பின்பு இறந்திருக்கிறார்கள். அதே வேளையில் அந்த அல்லுமா இயக்கமும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. தடா வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்ட இந்த அல்லுமா இயக்கத்தின் நிறுவனரான பாஷாவுக்கு கோவை நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்தது. இதையடுத்து அவரும் அவரது மருமகன்களும் அதே போல மற்றவர்களும் சிறை தண்டனை அனுபவித்து வந்தனர். குறிப்பாக பாஷாவை பொறுத்தவரை அவர் கோவை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் சிறையில் தனது குறைந்தபட்ச அந்த ஜெயில் தண்டனை முடித்த பின்னும் தனது ஆயுள் தண்டனையை அனுபவித்து வருகிறார். இந்த நிலையில்தான் ஏற்கனவே அந்த அதிமுக ஆட்சியின் போதே ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. இது போன்ற இருக்கக்கூடியவர்கள் நெடுநாளாக கிட்டத்தட்ட 20-25 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள், நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். அதே போல அவர்கள் குடும்பத்தினரும் அவர்களை எதிர்பார்த்திருக்கிறார்கள். இறுதி காலத்தில் அவர்கள் அவர்கள் குடும்பத்துடன் இருக்க வேண்டும் எனவும் இஸ்லாமிய அமைப்புகள் தொடர் கோரிக்கை வைத்துள்ளன. இதற்கு பின்புதான் கடந்த 2021ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்திற்கு பின்பாகத்தான் இதற்கு முழு மூச்சாக அந்த திமுக கூட்டணியில் இருந்த இஸ்லாமிய அமைப்புகள் முயற்சிகளை எடுத்து வந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு பாஷாவுக்கு பரோல் வழங்கி உத்தரவிட்டது. அதுக்கு தமிழக அரசும் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இருந்தது.
சிறையிலிருந்து வெளியே வந்த பாஷா ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையில் அவர் அவ்வப்போது மருத்துவமனைக்கு சென்றும் சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருந்தார். தற்போது அவர் கடந்த சில நாட்களாக உடல் நலம் சரியில்லாமல் இருந்த நிலையில் சற்று நேரத்துக்கு முன்பாக அவர் காலமானார் என அவரது குடும்பத்தினர் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக கோவையை பொறுத்தவரை அந்த இஸ்லாமிய சிறுபான்மையருக்கு வந்துட்டு அவர் ஒரு பாதுகாவலராக இருந்தார் என அங்கு சொல்லப்படும். எனவே இந்த மரணம் என்பது அப்பகுதி சிறுபான்மையினரிடமே மட்டுமின்றி சிறுபான்மையினர் கூட ஒரு நெருக்கமாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கிறது.